கடகராசி காலபுருஷனுக்கு மதிப்பற்றவை, காலபுருஷனுக்கு வணக்கத்துக்குரியவை, காலபுருஷனுக்கு எல்லா வகையிலும் சிறப்பானவை. காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் தாயாருக்கு உரியது, கற்பனைக்கு உரியது, பெரியவர்களுக்கு உரியது, அம்மனுக்கு உரியது. பார்த்தீங்களா? அம்மனுக்கு உரியது, கற்பனைக்கு உரியது, பெரியவர்களுக்கு உரியது, பிரசாதத்துக்குரியது, பிரசாதத்துக்குரியது. கடகம் இருக்குதே, அடுத்து நம்ம என்ன பிறந்தாலும் கடகராசியை பிறக்கும்னு நினைப்பாங்க. ஏன் தெரியுங்களா? தாய்க்கு மேல் மிஞ்சின பாசம், தாய்க்கு மேல் பற்று எதுவும் கிடையாது. தாய் பற்றும் தாய்நாட்டு பற்றுக்கும் உரியவர்கள். தாய் பற்றும் தாய்நாட்டு பற்று, அதுக்கடுத்து அரசியல் பற்று. கடகராசியை பாருங்க, விருச்சிக ராசியை பாருங்க, மீன ராசியை பாருங்க, மற்ற ராசியோட அதிலே சனி சம்பந்தப்பட்டு இருக்கணும், சனி சம்பந்தப்பட்டது இருக்கணும். அப்போ கடகராசி நேயர்களுக்கு அத்தனை செல்வங்களும் வரும், அத்தனையும் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. கடகராசிக்கு கற்பனைக்கு உரியது எல்லாமே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் சொல்கிறோம்ல, கற்பனைக்கு வணக்கத்துக்குரிய ஐயா அவர்கள் கற்பனைக்கு ஒரு கடக லக்னம் தானே, உங்களுக்கு தெரியும் பெரியவர். கடக லக்னாதிபதி உச்சம் ரிஷபத்தில், அப்போ எப்படி இருப்பாங்க? அப்போ எப்படி இருப்பாங்க? அதுக்கடுத்த அம்மா மிதுன லக்கணம் சிம்மராசி எப்படி இருப்பாங்க? அப்படி முன்னோர்கள்லாம் மிக சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு வக்ர நிவர்த்தி. என்னதான் வக்ர நிவர்த்தி வக்ர பயிற்சி வந்தாலும் தங்களுடைய புலம்பல் தேவையில்லை, புலம்பல் அடங்கவில்லை. எந்த புலம்பல்? அஷ்டமத்து சனியுடைய புலம்பல். அந்த தாக்கங்கள் கண்ணாடியில் ஒட்டி கொண்டிருக்கின்றன, அந்த தாக்கங்கள் கண்ணாடியில் ஒட்டி கொண்டிருக்கின்றன. இன்னும் மறக்க முடியவில்லை ஐயா அப்படி சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க நேயர்கள். இருந்தாலும் கடகராசிக்கு இந்த நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக பாக்கியாதிபதியாக சனீஸ்வரர் இருக்கார், பாக்கியாதிபதியாக இருக்கார். உங்களுடைய பாக்கியாதிபதி இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல வக்ர நிவர்த்திங்கும் போது எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுடைய தசா உங்களுடைய புத்தியை அனுசரித்து கொண்டு உங்களுடைய ஜாதகத்தில் சனீஸ்வரர் எங்கே இருக்காரு, உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காரு, முதல்ல நீங்கள் என்ன லக்கணம், கோச்சாரத்தில் கடைசி பாயிண்ட் தான் கோச்சாரம். உங்கள் ஜாதகத்தில் யார் யார் எங்கே இருக்காங்கன்னு மட்டும் பரிசீலனை பண்ணிக்கொண்டு உங்களுக்கு வேண்டிய தொழில் நிலம் சம்பந்தம், சாரி நீர் சம்பந்தப்பட்டது, மீன் சம்பந்தப்பட்டது, பார்த்தீங்களா? நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்டது. பார்த்தீங்களா? நீர் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்டது. ஏன் குடலுக்கு போயிருக்கிறேன்? டேஸ்ட் பிரியர் நீங்கள் தான், உணவுக்கு உரியவர் நீங்கள் தான். அதுக்கு தான் பிரசாத ராசி. பிரசாதம் கொண்டு வா, சாப்பாடு மாதிரி சாப்பிடக்கூடியவங்க கடகராசி தான்.
பிரசாதம் மாதிரி சாப்பிடணும் அப்படி ரெண்டு எடுத்துக்கிறது இல்லை. குடியா அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிகமாக சாப்பிட்றதோ குறைவாக சாப்பிட்றதாக இங்கே அர்த்தம் அல்ல. இங்கே என்னதுக்கு அர்த்தம்? உண்மையான உணர்வுக்கு அர்த்தம். அந்த சுவை அதிகமிக்கவர்கள், அந்த சுவை அதிகமிக்கவர்கள். அப்போ சுவை அதிகமிக்கவர் இருந்தால் எல்லா வகையிலும் சுவைத்து பார்க்க வேண்டும். நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பவர்கள், உயிரை எடுப்பவர்கள் கடகராசி. நீர்நிலைகளுக்குள்ளது கடகராசி, வெளிநாட்டுக்குரியது கடகராசி, அரிசிக்குரியது கடகராசி, தானியங்களுக்குரிய கடகராசி, அன்புக்குரியது கடகராசி, ஆராய்ச்சிக்குரியது கடகராசி, தாய்மை பண்புக்கு எல்லையற்ற பண்புக்குரியது கடகராசி. கடகராசியுடைய அம்மாவை பாருங்க, ஒரு நோய் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. கடகராசியினுடைய அம்மாவை பாருங்க, அவங்க அம்மாவை பாருங்க. ஏன்னா கடக ராசிக்கு 5ஆம் இடம், கடக ராசிக்கு 5ஆம் இடம், ராசிநாதன் நீச்சம், அது காலப்புருஷனுக்கு 8. அப்போ அதனால தான் பாயிண்ட் தான் முக்கியம். கடகராசினுடைய அம்மா உங்களுக்கு ஒரு கால் வலி, கை வலி, மருத்துவம், வைத்தியம் ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும், ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும். அப்போ உங்கள் தொழில் நீர் சம்பந்தப்பட்ட தொழில், கண்டிப்பாக மீன் சம்பந்தப்பட்ட தொழில், நிலம், கப்பல் சம்பந்தப்பட்டது, மேரின் சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி வைத்தியம், அலோபதி இல்லை, இன்னொன்று இருக்குது சித்த வைத்தியம், ஹோமியோபதி, நீரில் வரக்கூடியது, அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்களா? நுரையீரல் நீர் கடுப்புங்கிற பார்த்தீங்களா? வைத்தியத்தில் எல்லாமே உங்களுக்கு சொந்தம் தான். அப்போ உடல் ரீதியாக கவனிக்கப்பா. கடகராசியை பாருங்கள், குழந்தை பிறந்தோடனே சளி தொந்தரவு. 7 வயசுலேருந்து 70ஐயும் பாருங்கள், 7 வயசுக்காரங்களுக்கும் சளிதான் இருக்கும், 70 வயசுக்காரங்களுக்கும் சளிதான் இருக்கும். அந்த ஜலம் சம்பந்தப்பட்டது. அப்போ கண்டிப்பாக அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு அடுத்த குரு பயிற்சி வரங்காட்டியும் இந்த குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு பண்ணுறதுக்கு வெளிநாடு சொல்லவே வேண்டாம். கடகராசிக்கு வெளிநாடு போகிறதுக்கு சொல்லவே வேண்டாம், போயிட்டே இருங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு அப்ராடு கண்ட்ரிக்கு போயிட்டே இருங்க. அதே மாதிரி ஹெல்த்தை கவனம் பார்த்துக்குங்க. எந்த பிஸ்னஸ் உங்கள் ராசிக்குரிய பிஸ்னஸ், நான் உங்களுக்கு 1000 முறை தெரிந்த தொல்லை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொல்லை தொட்டவனும் கெட்டான். இதை மூச்சுக்கு முன்னொரு தடவை உங்களுக்கு ஏன் சொல்கிறேன், தேவையில்லாத தொழிலை நீங்கள் எடுத்துக்கொள்ளாது. கடகராசி சார், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா 3 வருஷமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவளுக்கு அவங்கவுங்க தொழில் செஞ்சால் தான் அதுக்கு மதிப்பு, அது அதுக்கு மரியாதை என்பதை நினைவில் படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காரு? நீச்சத்தில் இருக்காரா, விருச்சகத்தில் இருக்காரா, இல்லை பாக்கியாதிபதி இருக்காரா, எந்த சாரம் பெற்றிருக்காரு? தயவு செய்து கடகராசிக்கு மட்டும் சந்திர திசையில் ராகு புத்தி சாரமோ, சந்திர திசையில் கேது சாரமோ, சந்திர திசையில் சனி சாரமோ இருக்கக்கூடாது. இதை மனதில் வச்சுக்கோங்க. சந்தேகம்னா கேட்டுக்கோங்க.
குறிப்பாக எந்த அம்பாள் வழிபட்டாலும் வடக்கு முகமுள்ள அம்பாள், வடக்கு வாசல் உங்களுக்கு உரித்தது, உங்களுக்கு வடக்கு வாசல் உரித்தது. வடக்கு முக அம்பாள் வழிபாடை நல்ல முறையில் பண்ணிட்டு வாங்க. வெக்காளி அம்மனை கும்பிடுங்க, காளிகாம்பாளை கும்பிடுங்க, காளிகாம்பாள் இருக்கிறா, வாராகியை கும்பிடுங்க. முழுக்க முழுக்க அம்பாள் வழிபாடை கும்பிட கும்பிட வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணம் செய்வீர்கள் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
கடகராசி அப்படின்னா என்னன்னு பார்த்தா நண்டு. பொதுவாக இந்த சிம்பிள் வரும் பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு சிம்பிள் போட்டிருப்பாங்க. அப்படி பார்த்தா கடகராசினா நண்டு. பழமொழி சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொளுத்து போனால் வங்கல் இருக்காது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் 4 ரூபாய் இருந்தால் நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது எடுக்கலாமா, இது எடுக்கலாமா, என்ன வாங்கலாம், ஏது வாங்கலாம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு உபதிரம் தேடிட்டு வரக்கூடிய நேரம். அதான் பழமொழி சொல்லுவாங்கன்னா, 4 ரூபாய் நம்ம கையில் இருந்தால் கம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். யாருக்கு அது இப்போ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்காருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் கொடுத்துருவாங்க, அப்புறம் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. நான் அப்பயே நினைச்சேன் கொடுக்கவே கூடாதுன்னு, கொடுத்துட்டேன்னா அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்து வாங்க முடியாது. அப்படி எப்படி சாமி வாங்கும் போது மட்டும் வாங்கிக்கிற, கொடுக்கும்போது மட்டும் பார்த்தா அவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்கு எப்படின்னா, அதாவது கொடுத்துட்டு வருத்தப்படக்கூடிய ராசி தான் கடகராசி. எப்பயுமே ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம், பண்ணிடுவோம், அப்புறம் தான் ஃபீல் பண்ணுவோம். செஞ்சிருக்க கூடாது, செஞ்சது தப்பு, கொடுத்துருக்க கூடாது, கொடுத்தது தப்பு அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி பார்த்தா இன்னைக்கு கடகராசினா நண்டு ராசி, அதே மாதிரி நீர் ராசி. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது இன்னைக்கு கட்டான்றது வந்து சரம் ராசி. சரம், திறம், உபயன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பார்த்தா உங்களுக்கு சர ராசி. பொதுவாக சர ராசிக்காரங்களுக்கு பிடிவாதம் நிறைய இருக்கும். தான் பிடிச்ச மயிலுக்கு 3 காலுன்ற மாதிரி கொஞ்சம் பிடிவாதம் நிறைய இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரி தான் பேசுவீங்க. ஆனா இருந்தாலும் கோபம் எடுக்கிறதுல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பேசுவீங்க, கத்துவீங்க, பத்தத்துல அடுத்தது நீங்களே போய் சமாதானமும் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ராசி கடகராசி. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த உடல் பகுதியில எந்த சார்ந்த ராசின்னு பார்த்தா மார்பு சார்ந்த ராசி, மார்பு பகுதி. இப்ப கடகராசி அப்படின்னா மார்பு பகுதி. இப்ப பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு வருது அப்படின்னா மார்பகத்தை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டாம். இந்த டைம்ல உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்ப நிறைய கேள்வி இருக்குது, பதில் இல்லாம உட்காந்துருக்கிறீங்க. இதுல முதல் கேள்வி என்னன்னா, கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனின்னு சொன்னாங்க, முடிஞ்சிருச்சா முடியலையா? ஏன்னா முடிஞ்சிருந்தா நான் நல்லா தான் இருக்கணும், ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாம, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லாம, எதுவுமே சாதிக்க முடியாம, வாழ முடியாம, வளர முடியாம கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறேங்க.
அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் எனக்கு தெரிஞ்சு, அதாவது கடகராசிக்கு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாவே 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியே உங்களுக்கு வந்து கட்டான்றது அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. நீங்க பயப்படவே வேண்டாம். அதுல வந்து உங்களுக்கு அந்த கேள்வியே வேண்டாம். அப்ப அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு, இன்னும் நான் ஏன் இப்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா, செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அஷ்டமத்து சனி முடிஞ்சது கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது எப்ப நான் சொன்ன மாதிரி 2025 மார்ச் 29 வந்து சனி பயிற்சி அடைஞ்சாரு. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனாரு. அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. உடனே ஒரு 4.5 மாசத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஜூலை மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டாரு. அந்த வக்கரம் அடைஞ்ச உடனே என்ன ஆகுது, ரிப்பேர்ஸ்ல வர ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப ரிப்பேர்ஸ்ல வரும்போது என்ன ஆகுது, அப்ப மீண்டும் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இந்த நவம்பர் மாசம் 28ஆம் தேதி தான் இந்த வக்கரம் நிவர்த்தி அடைகிறார் இல்லையா? அப்ப நவம்பர் 28ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்குன்னு உண்டான ஒரு நேரத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி கிட்டத்தட்ட அஷ்டமத்து சனியில ஒரு 2.5 வருஷம், அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 மாசம், அப்ப கிட்டத்தட்ட ஒரு 3.75 வருஷமா பார்த்துட்டீங்கன்னா அவ்வளவு ஒரு போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பெத்தந்தெளின்ற மாதிரி. ஆனா அப்படி இருந்த கடகராசிக்காரங்களுக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். இதுக்கு மேல நீங்க தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொண்ணா மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டீங்க, அதே மாதிரி சனி வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டீங்க. இப்ப இந்த சனி வக்கர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்குதுங்க. ஏன்னா அது போக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. பாக்கியஸ்தானம் ஒரு அற்புதமான இடம். 9ஆம் இடம்ன்றது தந்தையோட இடம். அது போக பார்த்தீங்கன்னா கட்டான்றது அதாவதுன்றது பாக்கியஸ்தானம். இப்ப பொதுவாக பாக்கியஸ்தானம்னா என்ன, நம்ம எதிர்ப்பு சொல்றோம் இல்லைங்களா, எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா, அதாவதுன்றது ஒவ்வொன்றா பிரிச்சு சொல்லணும்னா புத்திர பாக்கியம் கிடைக்குமா, திருமண பாக்கியம் கிடைக்குமா, சொந்த வீட்டுல உட்கார்ற பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா வளர்ச்சி வாழ்ற பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு சொந்த தொழில் வைக்கிற பாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சிக்கு உண்டான இடம். 9ஆம் இடம் சொல்றது வந்து அதாவது வந்து வளர்ச்சிக்கு உண்டான இடம். பொதுவா சனியுடைய காரத்துவம் எடுத்துட்டீங்கன்னா அதாவது கடுமையான தொழில், இரும்பு சார்ந்த தொழில், ரெண்டாவது பார்த்தா நிலக்கரிக்கு சம்மந்தப்பட்ட தொழில், அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கிளீனிங் தொழில், இந்த மாதிரி பார்த்தா அடிமட்டத்து வரைக்கும் இறங்கி வேலை செய்யக்கூடிய தொழில் தான் இந்த சனியுடைய காரத்துவமே. பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஆடு மாடு பண்ணி வளர்க்கக்கூடிய அதாவது இந்த மாதிரி ஒரு துறை. பொதுவாகவே என்ன அப்படின்னா சனி வந்து அடிமட்டம் வரைக்கும் போய் நம்ம கஷ்டப்படக்கூடிய தொழில் தான் இந்த சனியுடைய காரத்துவம். இது சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதாவதுன்றது மேல் பதவின்றது கிடையாது. சனி பொறுத்த வரைக்கும் எல்லாமே அடிமட்டத்துடைய பகுதி தான் உங்களுடைய தொழில் சார்ந்த பகுதி. அதனால என்னன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, மற்றவங்களுக்கு நீங்க போராடி கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு எல்லாமே செய்து கொடுத்து நல்ல பேர் இல்லாம உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு கடகராசியா இருந்தாலும் இந்த கடகராசிக்காரங்களுடைய நிலைமை இதுக்கு மேல உங்களுக்கு மாறப்போகுதுன்னு சொல்றேன். இதுக்கு முன்னாடி சொந்த தொழில் செய்யலன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இப்ப செய்யுங்க. மோட்டார் வாகனம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனியோட சார்ந்த தொழில் தான். மோட்டார், வண்டி வாகனம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் சரி பண்றது. இன்னைக்கு வந்து ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிருச்சுன்னா சரி பண்றது உங்களோட வேலை தான். ஏன்னா அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பொதுவாகவே இன்னைக்கு இந்த காந்த சக்திக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகள் எல்லாமே உங்களோட தொழில் தான். பொதுவாகவே இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி முதல்ல உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்குறாரு, திருமண தடைகள் விலக போகுது, சொந்த வீட்டுல உட்காரக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது. அதுதான் உங்களுக்கு பாக்கியஸ்தானம். நிறைய பேருக்கு சொந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. எப்பயாவது நம்ம சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா, சொந்த வீட்டுல உட்காந்துட மாட்டோமா, நிம்மதியா 4 நாள் பொழைச்சிட மாட்டோமா, கஞ்சி குடிச்சாலும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட மாட்டோமா, இந்த கேள்விகள் எல்லாமே இதுக்கு மேல உங்களுக்கு மாறும். உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து வரணும்னா பூர்வீக சொத்தோ சொந்த பந்தத்தை சப்போர்ட் இல்லைன்னா கூட சொந்த கையூனி கர்ணம் போட்டு மேல வரக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கொடுக்குறாரு, பயன்படுத்திக்கோங்க. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும்னு சொல்ற மாதிரி கண்டிப்பா இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமைய போகுதுன்னு சொல்றேன் நான். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் அதாவது இந்த கடகராசின்றது இப்ப குரு வந்து அதாவது ஸ்டார்டிங்ல பார்த்தா உங்க வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கிறார். குரு உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு பார்த்தா உங்க ராசி தான். அப்படி பார்த்தீங்கன்னா 100% கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுப்பாரு. மண்மனை சார்ந்த தடைகள் விலக போகுது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனம் எடுக்கிறது, மாத்துறது, புதுப்பிக்கிறது இதுக்குண்டான யோகம் எல்லாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியில எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அப்பெல்லாம் தடையா இருந்தது இல்லையா? இப்ப அந்த தடைகள் விலக போகுது. இப்ப நீங்க ஏதாவது செய்யணும்னா தாராளமா செஞ்சுக்கலாம். இந்த மோட்டார் வாகன தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேற முடியாம வாழ முடியாம வளர முடியாம, அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி ரொம்ப சிரமப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு எல்லாம் இதுக்கு மேல நீங்க நல்லதா இருக்க போறீங்க. மொத்தத்துல நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க வாழ போறீங்க. உங்க சுய ஜாதகம் மட்டும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், எது செஞ்சா உங்களுக்கு நல்லா இருக்கும், முதல்ல அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க லைஃப் லாங்கில் நீங்க சூப்பரா வாழலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
ராசி அன்பு நேயர்களே, இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்ற பெரிய எதிர்பார்ப்பு உங்களுக்கு தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் 7க்கு 8க்கு உடையவன் உங்களுடைய ஆயில், உங்களுடைய பதுக்கி வைக்கிற பொருள்லாம் சேஃப்டியாக இருக்குன்னா பார்க்குத
மனோபக்குவம் இப்போ இருக்கும். ஏன்னு கேட்டால் எட்டாம் இடம் பதுக்கிற இடம், திடீர் லாபங்கள் வர இடம், போட்டு பிக்சட் டெபாசிட்டில் போட்டதெல்லாம் வர்ற இடம். ஆனால் இதனுடைய பதட்டம் இருக்கும். ஏனென்றால் அரசின் மூலமாக உங்களுக்கு எங்கேயோ லாக் பண்ற சூழ்நிலை வரும் என்ற பயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். 9ல சனி பகவான் இருக்கான், தன் சுயசாரத்துல இருக்கான். சுயசாரம் எங்க இந்த ராசிக்கு 7 8மாக இருக்கு. கிட்னி பிரச்சனை வரும், வயிறு வலி வரும், நேரத்துக்கு சாப்பிடாத இருக்க அலட்சிய மனப்பான்மை வரும். உங்களுடைய யார் எது சொன்னாலும் கணவன் மனைவிக்கு எதிராக சண்டை சச்சரவு வரும். இவைகள்லாம் வரும். ஆனால் அது வராதவும் இருப்பதற்கு யாரும் என்ன பண்ண வேணும், உங்க வயதிற்கேற்ப உங்களுடைய கணக்கை எடுத்து பார்த்தால் எப்படி வரும், அது எப்படி நிவர்த்தி பெறலான்னு நாங்கள் ஒரு சார்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் கையில் கொடுக்குறோம். அந்த ஒரு வருஷம் நீங்கள் பார்க்கும்போது, ஓ இந்தந்த நேரத்தில் இப்படி வந்தால் நம்ம இது செய்யலாம், முயற்சி செய்வதற்கான நேரங்களை குறிச்சிருப்போம். அதில் வளர்ச்சிக்கான நேரம் எது, உங்கள் வளர்ச்சியை கெடுக்கிற நேரம் எது, உங்களை ஓரளவு எடுத்துகிட்டு போகிற நேரம் எதுன்னு 5 பிரிவாக பிரித்து நாங்கள் அந்த வழிகாட்டுதலை செய்கிறோம். ஆகையினால உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து நீங்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வக்ர நிவர்த்தி உங்களை எப்படி எடுத்து போனால் அந்த சார்ட்லேயே அழகாக உங்களை ப்ரிப்பேர் பண்ணி சொல்லிடுவோம். அதற்கு நீங்கள் 9710957060 என்ற எண்ணை அணுகுங்க. ஆஃபீஸில் நீங்கள் கேளுங்க. அவங்க சொல்லுவதும் எங்களை அணுகுவதும் மூலமாக நீங்கள் நிறைய மாற்றத்தை அடைய முடியும். ஏன்னு கேட்டால் அதிர்ஷ்டம் உங்ககிட்ட தான் இருக்கு. இன்னைய நிலைமை 6க்கு உடையவன் 9க்கு உடையவன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கான். அந்த 9க்கு உடையவன் 7க்கு 8க்கு உடையவனும் 9ல தான் இருக்கான். அந்த போட்ட காசை எப்படி எடுக்கிறது, எடுத்த காசை எப்படி பதுக்கிறது, இப்படி இருக்கும். பதுக்கிறதுனா என்ன? அதாவது அசட்டு, அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு, முதலீடு போடுவதற்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களை வந்து யோசனை கேட்டுக்கிட்டே இருக்கும். முடிவு தான் செல்வதற்கு நீங்கள் அச்சப்படுவீங்க. நடுவில் வந்து யார் இருக்கா? குரு இருக்கான். அந்த குருவும் யாரோட சாரத்தில் போகிறான்? சனியோட சாரத்தில் தான் போகிறான். ஆனால் வக்கர நிவர்த்தி என்பது ஒரு பக்கம் சனி வக்கர நிவர்த்தி ஆக போகுது, இன்னொரு பக்கம் குரு வக்கரம் ஆரம்பிக்க போகுது. இந்த இடத்துல தான் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய. நீங்கள் சரியான நபரை அணுகி உங்களுடைய ஆலோசனை கேட்கவில்லை என்றால் உங்களுக்கு பாதிப்பு பாதியும் லாபம் பாதியுமாக இருக்கும். உங்களுக்கு லாபம் வரலன்னா கூட பாதிப்பு வராத இருந்தால் சரிதான் நினைப்பீங்க. எப்படியா இருந்தாலும் பாதிப்பு வரும்.
அது பொதுவாக எல்லாருக்கும் உள்ளது. ஆனால் உங்களோட வயதும் உங்கள் தொழிலும் உங்களுடைய அனுபவமும் பார்த்து தான தர்மத்தின் மூலமாக நீங்கள் சேர்த்து வைத்த அந்த தான தர்மங்கள் உங்களை காப்பதற்காக குருக்கு உள்ளே இருக்கிறதுனால நீங்கள் தப்பிக்கலாம். நல்ல ஆசான்களை நீங்கள் பிடிச்சி அவங்க பின்னாடி பயணித்தால் சிரமங்கள் இருக்கும். யாரையும் நம்ப முடியாது, நம்புற மாதிரி உங்கள் மனநிலை இருக்காது. இருந்தாலும் நீங்கள் நம்பிதான் தீரணும் கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டால் அவங்கள யார் துரத்திட்டு வரா? கேது வருது. உங்களுக்கு 7ல் ராகு வேற வரப்போகுது. இங்கே சனி நிவர்த்தி ஆயிடுச்சு, அங்கே குரு வக்கரமாக போகுது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருப்பது நீங்கள் தான். ஆகையினால அரசியல் துறையில் இருந்தாலும் சரி, சமூக ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்க இடத்துல வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அவப்பெயரும் வீண் பழியும் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு தொல்லையும், உங்கள் மனைவியோட எண்ணங்களை பூர்த்தி செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்ய முடியாத நிலையும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு முதல் பிரச்சனையே யாருன்னா வீடுன்னு தான் நினைப்பீங்க. இல்லை, உங்களுக்கு முதல் பிரச்சனையே நீங்கள் தான். ஏன்னு கேட்டால் சும்மா இருக்கிறவங்களை சாந்தப்படுத்துறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதை செய்யாத செய்யாத விடுவதனால இவங்க அடிக்கடி கேட்பது உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். அதற்கு யார் காரணம்? நீங்கள் தான் காரணம். அதுக்கு எதனால காரணம்? குரு அங்கே உள்ளுக்குள்ளே வந்திருக்காரு. அப்படியே ஹையில் பேச விட்டு சனி பகவானுடைய அனுகிரகத்தில் வந்தோடனே அவன் 7க்கும் 8க்கும் உடையவன். மனைவி மக்களோட பிரச்சனை வரும். எதிரிகள் தானாக வந்துடுவாங்க. எதிரிகள்கிட்ட போய் நீங்களே மாட்டிக்குவீங்க. சரி, அவன் சொன்னான்னு சொன்னான் யாரையோ பெருமையாக பேசுகிறாங்கன்னா அந்த பெருமைக்கு உடையவர் இந்த 6 நிற பேரில் உள்ளவங்கெல்லாம் பெருமைக்கு அடிமைப்பட்டு அவங்களுடைய சுய புகழை இழக்கக்கூடியவர்கள். ஆகையினால ஒருத்தவங்களுக்கு 6 இருந்தால் அவங்க கவனமாக இருங்கள். ஏ இருந்தாலும் மிக கவனமாக இருங்க. துடுக்கா பேசுகிறவங்க அந்த பேச்சை குறைங்க. ஏன்னு கேட்டால் சனிக்கு துடுக்கான வார்த்தை பிடிக்காது. அது 3ஆம் இடத்தை பார்க்குது. உங்களை துடுக்கா பேசும்போது இழுத்து கொண்டு போய் விட்டு உங்களை நச்சு நச்சு நச்சுன்னு அடிச்சு கொண்டாந்து உள்ளே வைப்பான். ஏன்னு கேட்டால் 2ஆம் இடத்துல கேது இருக்குது. ஒரு ராசி பலனை பார்ப்பதற்கு முன்னாடி இயற்கையை நல்லா ரசித்து அதை உணர்ந்து ஒரு ஜோதிடர் கூடும்போது எப்படிப்பட்ட ஜோதிடர் நீங்களே புரிஞ்சுக்கலாம். இது உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தின் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த இடம்தான் உங்களுக்கு பாதிப்புக்கு காரணம் என்பதை அறுதியிட்டு உறுதியாக சொல்லி உங்களுடைய திறனை வளர்ப்பதற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தாதீங்க. அப்படியே ஷிப்பில் போகிற ஒரு வாய்ப்போ இல்லை உங்களுடைய ஆகாய விமானத்தில் செல்லுகின்ற வாய்ப்போ உங்களுக்கு வரும். எப்படி சென்றாலும் நீங்கள் நீரில் கவனமாக இருக்க வேண்டும். நீரால் உங்களுக்கு பிரச்சனை வரும்.
அக்னியால் வராதா? வரும். அந்த அக்னிக்கு வர பிரச்சனை தான் நீர் பாதிக்கப்பட்டு அந்த பிரச்சனை வரும். வீட்டில் இருக்க ஸ்டவ்வெல்லாம் பத்திரமா வச்சுங்க. நிறைய ஸ்டவ்வுடைய பிரச்சனை, ஆயில் பிரச்சனை, அதே நேரத்தில் மழை பெய்யும்போது வழுக்கிட்டு உழுவுறது, கை காலெல்லாம் ரொம்ப ஸ்லிப் ஆகுறது, இதெல்லாம் இந்த சனி பகவான்னாவே அந்த கை கால் பிடிப்புக்கெல்லாம் சனி பகவான் தான். அதே நேரத்தில் எல்லாம் காசு போட்டு வாங்கிக்கலான்ற ஒரு சிந்தையை உண்டு பண்ணுறது குரு பகவான் தான். இந்த குருவும் சனியும் ஒன்று சேர்ந்துருக்கும் போது காசை தொலைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வராது. இந்த மனசு வராதனால அப்பா கையில் அம்மா கையில்னு இவ்வளோ நாள் நீங்கள் ஓட்டுவீங்க. இப்போ அது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா காசை பார்த்தீங்கன்னா உடம்பு பாதிக்கும், தூக்கம் கெட்டு போகும். பெரும்பாலும் தேவையில்லாத ஒரு விஷயத்தை எடுத்து ப்ரெஷரில் ஏறி டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ண வேண்டி வரும். இந்த வக்ர நிவர்த்தி என்பது என்ன, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அது போக்கிலேயே கிரகம் போகும். அது போக்கில் நீங்கள் போக முடியாத உங்கள் பழக்கம் கைவிடாது. உங்கள் பழக்கமும் கிரகத்தோடைய நோக்கமும் எதிரும் எதிருமா நடக்கும். அதனால் உங்களுக்கு பாதிப்பு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இயற்கையின் மூலமாக நீங்கள் பிறந்த கிரக நிலை இருக்குல்ல, அதுதான் செயற்கையில் வந்தது. அந்த செயற்கை இந்த இயற்கையோடு ஒத்துப்போகிற சூழ்நிலையும் திசாபுத்தி அந்த காலங்களும் ஒருங்கிணைந்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்தில் நிறைய விஷயங்களை மாற்றி போட உங்களால் முடியும். இந்த பிரபஞ்சத்திலே கடகராசி நேயர்களுக்கு மட்டும்தான் சந்திரன் 27 நாளும் இந்த 30 அந்த 360 பாகையும் சுற்றி வரக்கூடிய அந்த சந்திரனுடைய வீடு, அங்கே இருக்கிறவங்களும் குரு சனி புதன் 3 பேரும் சூப்பரான ஆளுங்க. அப்ப எப்படிப்பட்ட உலகத்துக்காக கண்ணு முழிச்சு கடக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் இந்த பிரபஞ்சத்துல நிறைய இந்த குரு வக்கரமாகும். அந்த குரு வக்கர நிலையில நிவர்த்தி ஆகிற வரையும் சனி விடுபட்ட போதிலும் அங்கே என்ன நடக்க போகுதுன்னா பூமியில் பல மாற்றங்கள் வரும். நீரால் பிரச்சனை வரும். அந்த நீர் பிரச்சனையில போய் நீங்க சிக்கிடக்கூடாது. தோதானே இருக்குன்னு நீங்க காரை உள்ள விட்டீங்கன்னா காரை அடிச்சுட்டு போகும். தோதானே இருக்கு இந்த எடுத்து போடுவோன்னு வண்டி போட்டுனா மழை பெஞ்சு அந்த வண்டி வீணாக போகும், டயரில் பிரச்சனை வரும். இதெல்லாம் சனிக்கு உடையது தான் டயர். அந்த அலுப்பு சலுப்பெல்லாம் கொடுக்கறது யாருன்னு கேட்டால் அறிவு. அந்த அறிவு கிட்ட உட்கார்ந்துருக்கவன் தான் என்ற அகங்காரத்தில் இருக்கிறவன் யாருன்னு கேட்டால் குரு பகவான். இருக்கும் இடத்தை கெடுப்பான். ஆகினால் உங்கள் சிந்தனையை செவ்வன எடுத்துட்டு போனா சிறப்பாக இருக்கும். அதற்கான ஆலோசனைக்கு 9710957060 என்ற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ஆபீஸில் கேட்டு அதன் மூலமாக உங்களை வளர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.